செல்வம் நிலைத்திருக்க பாடவேண்டிய திருப்புகழ். சரவண பவநிதி அறுமுக குருபர சரவண பவநிதி அறுமுக குருபர சரவண பவநிதி அறுமுக குருபர என ஓதும் தமிழினில் உருகிய அடியவர் இடமுறு ஜனன மரணமதை ஒழிவுற சிவமுற தருபிணி துளவர எமது உயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிபொழி ஒரு தனி முதல் என வருகரி திருமுகர் துணை கொளும் இளையவ கவிதை அமுதமொழி தருபவர் உயிர்பெற அருள் நேயா. கடலுல கினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுள கழியவும் நிலைபெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. திரிபுரம் எரிச்செயும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா! தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிர மலம் ஏழிய தினகரன் என வரு பெருவாழ்வே. அரவணை மிசைதுயில் நரஹரி நெடியவர் மருகன் எனவரு அதிசயம் உடையவ அமலி விமலி பரை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடு என வருமயில் இனிதொளிர் ஷடுமையில் நடுவுற அழகின் உடன் அமர் ஹரஹர சிவசிவ பெருமாளே.